நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எருமேலி. எருமேலி வந்தாச்சு. சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 2 3 பார்க்கிங்கில் 4 வண்டி தான் நண்பர்களே. பாருங்கள், நம்ம வண்டி 1, இது 1 2, இந்த ஒரு ஆந்திரா வண்டி 1, அந்த லாஸ்ட் ஒரு வண்டி இருக்குது. பார்க்கிங்கில் 4 வண்டி தான் இருக்குது. கூட்டமே இல்லை. அதே போல் கோயிலாண்டியும் ஃப்ரீயாக இருக்குது. மழை தான் நண்பர்களே. பாருங்கள், தூறல் விழுந்துனே இருக்குது. சாயந்தரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூறல் விழுந்துனே இருக்குது. எருமேலி நிலவரம் தான் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். யாருமே கிடையாது. நேற்று கூட்டம் வந்திருக்கும் பொழுது இன்றைக்கி சுத்தமாக ஃப்ரீயாக இருக்குது. 4 வண்டி தான் நம்ம ஆளுங்க பேட்டை துள்ளிட்டு வந்துட்டாங்கன்னா நிலக்கல் கிளம்ப வேண்டியது தான் நண்பர்களே. இதுதான் இன்றைய எருமேலி நிலவரம். பார்த்துங்க. 17/9/2025 இன்றைய நிலவரம் தான் நண்பர்களே. எருமேலி ஃப்ரீயாக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பூட்டிகிட்டே இருக்குது. நம்ம மேல் பார்க்கிங்லாம் கேட்டு பூட்டி ரொம்ப நேரம் ஆயிரும் போல இருக்குது. போய்கின்னு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர்லாம் பார்த்துங்க, எருமேலியில் புதுசாக இந்த தடவை லான்ச் பண்ணிக்கிறாங்க. இவி சார்ஜிங் பாயிண்ட் வச்சுக்கிறாங்க பாருங்க நண்பர்கள். பின்னாடி பேட்டரி வண்டிங்கெல்லாம் வர்றதுக்கு இந்த பார்க்கிங்கில் வந்தால் சார்ஜ் பண்ணுறதுக்காக 6 பாயிண்ட் வச்சுருக்குறாங்க. பேட்டரி வண்டியில் வந்தாலும் இங்கே வந்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். நம்ம தர்மசாஸ்தா கோயில் எதிர்க்க சார்ஜிங் பாயிண்ட்டு நல்லா பண்ணியிருக்கிறாங்க நண்பர்களே. இந்த இடம் கொஞ்சம் புதுசாக எல்லா பார்க்கிங்லையுமே போட்டுருக்குறாங்க. வரக்கூடியவங்க யூஸ் பண்ணிங்க. சார்ஜ் வண்டியில் வந்தீங்கனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு பஸ் வருது நண்பர்களே, தீன் மோட்டார் சேத்பட்டு வண்டி ஒன்று வருது. இப்போ தான் 1 2 3 4 5வது வண்டி தீன் மோட்டார். நார்மலாக இருக்குது. கோயிலுக்கு வரவங்க தாராளமாக வரலாம். என்ன கொஞ்சம் மழை தான் கொஞ்சம் காய்ச்சலாக இருக்குது. வாங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. அதே போல் குருவாயூர் கொஞ்சம் பார்த்து போங்க நண்பர்களே. இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் நைட்டு 1 மணிக்கு நின்று சாமியே பார்க்க முடியல கூட்டத்தில். நைட்டு 1:15 1:30க்கு போய் லைனில் நின்னவங்க காலையில் வரைக்கும் சாமி பார்க்க முடியாமல் திரும்பி வந்துட்டாங்க. கூட்டம் ஹெவியாக இருக்குது. அங்கே சூழ்நிலை என்னன்னு பார்த்துக்கிட்டு குருவாயூர் போங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. நிலக்கல் போயிட்டு அடுத்த வீடியோ போகிறோம். நன்றி, வணக்கம்.